This is Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா ரயில் நகரில் நிற்கிறோம். ரயில் நகரில் ஒரு 3200 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட கிழக்கும் வடக்கும் பார்த்த பிளாட்டு, அதில் ஒரு பங்களா ஸ்டைலில் கட்டப்பட்ட ஒரு வீட்டை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5 பெட்ரூம் கிட்ட இருக்கும். 4 to 5 bedroom இருக்கும். வீடை நல்லா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு கட்டி எப்படி இருந்தாலும் ஒரு 10 வருஷத்துக்கு குறையாமல் இருக்கும். கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட 2 கார் கிட்ட நிறுத்தலாம் அதில். இப்போ அந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் நம்ம பார்த்தலாம் வாங்க. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீட்டுடைய அளவு பார்த்திங்கன்னா 3200 சதுரடி இடம். அதில் வந்து கிழக்கும் வடக்கும் பார்த்த மாதிரி இருக்கும். 5 பெட்ரூம் இருக்கும். இதில் சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சுருக்காங்க. வீட்டில் ஒரு மாமரம் இருக்குது. கார் 2-3 கார் நிறுத்திக்கலாம். இந்த லைன்லேயும் ஒரு கார் நிறுத்திக்கலாம், இந்த லைன்லேயும் ஒரு கார் நிறுத்திக்கலாம். இப்போ அவங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். பின்னாடி ரோடு, இது கிழக்கு பார்த்த மாதிரி வாசல் நம்ம வச்சுக்க முடியும். இது பக்கத்துலேயே கோவில், சர்ச்சு, பள்ளிவாசல், ஸ்கூலு இப்படி எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். வீட்டுக்குள்ளேயே தென்னை மரம் இருக்குது. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்தை பக்கா வச்சுருக்காங்க. வீடு வந்து பங்களா ஸ்டைலில் இருக்கும். வீடு கொஞ்சம் ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணால் வீடு பிரம்மாண்டமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே போக போகிறோம் நம்ம.
இல்லை இல்லை, நம்ம அந்த ரோட்டுக்கு நம்ம இந்த சைடில் ரோடு நிற்கிதுல்ல, அதில் மெயின் லைனை போட்டு பாருங்க, மேலே லைன் போயிருக்கு பாருங்க.
உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு சிட் அவுட் ரூம். அது ஃபுல்லாக எல்லாம் மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க.
போஸ்ட்டு.
ஒரு 10-15 வருஷம் இருக்கும் அதை கட்டி. ஃபுல்லாக பியூர் மணலில் கட்டினது. இதெல்லாம் கிரைனைட்ஸ் போட்டிருக்காங்க.
அதை இதுக்கு நேராகவே மட்டமாக நேரம் ஓப்பன் பண்ணிட்டா தான் விளங்குது.
படி வீட்டுக்குள்ளேயே இருக்கும். நல்லா அழகாக இருக்கும். வென்டிலேஷனுக்கு நல்ல நிறைய ஜன்னல் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஜன்னலும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். 6க்கு 5 சைஸில் இருக்கும் ஒவ்வொரு ஜன்னலும். இது வந்து ஹை ரூஃபிங் சிஸ்டம்.
ம். சரி சரி சரி. என்ன வழக்கு?
இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு, இது கிச்சன் ஏரியா, இது டைனிங் ஏரியா, இது கிச்சன். படி வீட்டுக்குள்ளே இருக்கும், அழகாக இருக்கும். எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க இது எல்லாமே. இப்போ வீட்டுக்கு பின்பகுதி இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு, வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கெலாம் பண்ணியிருக்காங்க. இது பாத்ரூம், இது டாய்லெட்டு, இந்தியன் கிளாஸர் போட்டிருக்காங்க. மற்ற ரூம்ல எல்லாம் வந்து அட்டாச் இருக்கும். இது வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது வீட்டுக்குள்ளேயே. இது பின்னாடி போகிறதுக்கு உண்டான வழி. ஏதாவது திருமணம்னா நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன்னா இங்கே வச்சு நம்ம சமைக்க முடியும். அந்தளவுக்கு ஸ்பேசஸ் இருக்குது இங்கே.
சரி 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 சரி. ஒன்று இது வந்து கீழே ஒரு ரூபாய் உடைக்க முடியுமா?
இது பெட்ரூம். இது ஒரு பெட்ரூம். மாடிக்கு போகிறோம். ஃபுல்லாக இதெல்லாமே எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க.
கீழே போட்டுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்தாங்கன்னா நல்லது.
ஃபுல்லாக பால்கனிலேருந்து பார்க்கலாம்.
சரி சரி சரி.
இது எல்லாமே கிரைனைட்ஸு. இது மாஸ்டர் பெட்ரூமு, அட்டாச் பாத். இது
இல்லாட்டி
இது பால்கனி. இது செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு உண்டான வழி. மேலே மொட்டை மாடி தான். Street view. இது கிழக்கு பக்கமாக இருக்கும். ஃபுல்லாக காம்பவுண்டு அவங்க அத்துக்கு பக்கா பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன சின்ன வேலைகள் செஞ்சாலே வீடு நல்லா அழகாயிரும். இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இது வீட்டில் ஃப்ரண்ட்டில் உள்ள பால்கனி. இது
மேலே சீலிங்லாம் எப்படி பாருங்க.
வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். இது மாடியை வெளியே இருந்து உள்ளே எடுக்கிறோம். இடத்துடைய அளவு வந்து 3600 சதுரடி. இது ஒரு பெட்ரூமு. இதோடைய ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.